ரொம்ப நாளா எல்லா பொண்ணுங்களும் ஆவலுடன் எதிர்பார்க்கிற கல்யாணம் அவ எதிர்பார்த்த மாதிரியே தடபுடலா நடந்துச்சு. பெரிய கல்யாண மண்டபம், ஊரு பூரா அழைச்சு முத நாள் மாலை ரிசப்ஷன், அதுல பொண்ணுக்கு 4 மணி நேரம் மேக்கப், மாப்பிள்ளை அழைப்பு ஆடிக்கார்ல 30 வகை ஐட்டத்தோட மெனு, மறுநாள் காலையில 30 வகை டிஃபன்னு கலக்கிட்டாங்க. கல்யாணம் ஜோடி பொருத்தத்தை பாராட்டாத ஆளே இல்ல. அப்படி அமைஞ்சிருந்தது ஜோடி. எல்லாரும் சொல்லிக்கிட்டாங்க Kannan ராதா போல அவ்வளவு பொருத்தம்னு. பையனோட அம்மாக்காரிக்கும் அப்பாவுக்கும் முகமெல்லாம் சந்தோஷம்தான். பொருத்தமான பொண்ணை தேடி பிடிச்சு கட்டி வச்சுட்டோன்னு திருஷ்டி கழிக்கும் போது மிளகா படபடன்னு வெடிச்சுது. ஆத்தாடி எம்புட்டு கண்ணுன்னு தாடையில இடிச்சுக்கிட்டாக பார்த்தவங்க. நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சது. மறுவீடும் வந்தாச்சு. எல்லாருக்கும் கெடா கறியோட பிரியாணி, இடியாப்பம், மட்டன் சுக்கா, ஸ்வீட்டுன்னு மாப்பிள்ளை வீட்டுல விருந்து நல்லா சாப்பிடுங்கன்னு அள்ளி அள்ளி கறித்துண்ட போட்டாங்க. விருந்தும் திருப்தியா முடிஞ்சது. வழக்கப்படி அத்தைக்காரிய ராத்திரி ஏற்பாட கவனிக்க விட்டுப்புட்டு பெண்ணோட அம்மா அப்பா துணைக்கு நாத்தனார கூட வச்சுட்டு கிளம்புனாங்க. பொண்ணும் அம்மா அப்பாவும் கண் கலங்க மூஞ்சி கோண அழுது போயிட்டு வாங்கன்னா. எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. ரகசியமா பொண்ணுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு. பால் செம்ப கொடுத்து கேலியும் கிண்டலுமா உள்ள அனுப்புனாங்க. வழக்கம் போலத்தான் எல்லாத்தையும் நீயே குடிச்சிடாத, அவருக்கும் கொஞ்சம் குடுமா, அவர் எங்க இதை குடிக்க போறாருன்ற மாதிரி அவளும் வெக்கத்தோட உள்ளார போனான். உள்ள அனுப்பி கதவை சாத்துனாங்க. பொழுது விடியறதுக்கு முன்னாடி 5 மணி வாக்குல பொண்ணு வெளியே வந்து அத்தை கறி எழுப்புனா. உடனே கிளம்பு நம்ம வீட்டுக்குன்னு. என்னடி அம்மா இன்னும் விடிய கூட இல்ல, அதுக்குள்ள கிளப்புற, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது இல்லன்னா. அதுக்கு பத்மா சொன்னா, அதெல்லாம் வீட்டுல போய் பேசிக்கலாம், உடனே கிளம்புறியா இல்ல நானே போட்டுமான்னா. அத்தைக்காரிக்கு தூக்கி வாரி போட்டுது. என்னடி அம்மா சொல்ற, ஏதாவது பிரச்சனையான்னு. ஆமா வீட்டுக்கு வா சொல்றேன், இப்ப கிளம்புன்னு ஒத்த கால நின்னா. அத்தைக்காரி சம்மந்தி அம்மாவை கூப்பிட்டு பொண்ணுக்கு வயித்து வலியா, நாங்க விடியறதுக்கு முன்னாடி போயிட்டு தெரிஞ்ச டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறோம்னு நாசுக்கா சொல்லிட்டு கிளம்புனாங்க. சம்மந்தி அம்மாவுக்கு ஒன்னும் புரியல, ஏதோ மறைக்கிறாங்கன்னு தெரிஞ்சது. சரி போயிட்டு வரட்டும்னு நம்ம புள்ளைய விசாரிச்சா தெரிய போகுதுன்னு விட்டுட்டாங்க. பத்மா வீட்டுக்கு வந்ததும் அம்மாவை கட்டி பிடிச்சு அழுதா. என்னன்னு கேட்டதுக்கு அம்மா நம்மளை ஏமாத்திட்டாங்கம்மானா. விவரமா சொல்லுடின்னு கேட்டதுக்கு அவ தயங்கி தயங்கி சொன்னா, அவர் கல்யாணம் பண்ண தகுதி இல்லாதவருமா, அம்மா காரி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கத்தான் சரியும், சரியாயிடுமான்னா. பத்மா சொன்னா, அதுக்கு வாய்ப்பே இல்லம்மா, அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட்ல அப்பா வாகுற தகுதி போயிடுச்சான், அவரே சொல்றாரு, ஆனா வீட்டுக்கு தெரியாதாம்னா. அட பாவிகளா, இப்படியுமா இருப்பாங்கன்னு மகளை கட்டி பிடிச்ச அழுதா அம்மா. அதுக்குள்ள சம்மந்தி அம்மா போன் பண்ணாங்க. உங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம், எங்களுக்கு விஷயம் தெரியாது, எங்களை செருப்பால கூட வந்து அடிங்க, நாங்க பெரிய தப்பு பண்ணிட்டோம், செலவு பூரா கொடுத்துறோம், பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துறோம், எங்களை மன்னிச்சிடுங்கன்னு அழுதாக. என்ன சொல்றதுன்னு தெரியல பத்மாவோட அம்மாவுக்கு. உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சேன்னு மகளை கட்டி பிடிச்ச அழுதா அம்மா. விஷயம் கேள்விப்பட்ட அப்பா வானத்துக்கும் பூமிக்குமா குதிச்சாரு. அவங்க மேல கேஸ் போடணும்னாரு. பத்மா சொன்னா, வேணா, மொத்த தப்பும் அவரோடது, அவங்க அம்மா அப்பா பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்கப்பா, உலகம் ரொம்ப பெருசு, எனக்கேத்த மாப்பிள்ள நிச்சயம் கிடைப்பாரு, நான் கும்பிடுற சாமி இனிமே கைவிடாது காப்பாத்துன்னு தீர்மானமா சொன்னா அப்பா கிட்ட. அதுக்கு அப்பா சொன்னாரு, ஏமா தெரிஞ்சுதான் பேசுறியா, முத கல்யாணம் செய்யறதே பெரிய விஷயம். ரீமேரேஜ்னு சொன்னாலே அதுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா? நீ சின்ன பொண்ணு, உனக்கு ஒன்னும் புரியாதுன்னார். அதுக்கு அவ சொன்னா, அப்பா நல்ல வேலை உடனே தெரிஞ்சது. அதை சொல்லாம சில இடங்கள்ல பொண்ணுங்க மேல பழிய சுமத்தி மலடுன்னு பெயரையும் கொடுத்து கொல்லாம கொல்லுவாங்க. இவங்க பரவாயில்ல, தப்புன்னு தெரிஞ்சவொடனே சொல்லி மன்னிப்பும் கேக்குறாங்க. பாவம்பா, அவங்க என்ன செய்ய முடியும்? எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னைய புரிஞ்சுகிட்டவர் நல்லவர் ஒருத்தர் கிடைப்பார்னு நம்பிக்கை இருக்குப்பா, கவலைப்படாதீங்கன்னு தைரியமா சொன்னான். அதை கேட்டு அவளோட அப்பாவின் கண்கள் கசிந்தாலும் இந்த கால பொண்ணுங்க தைரியத்தை பார்த்து பெருமையா இருந்துச்சு. ஆனா அவளோட அம்மாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலையே, கண்ணீர் விடத்தான் தெரிஞ்சது. அவங்களுக்கு இது புரிய கொஞ்ச நாள் ஆகும், ஆனா புரிஞ்சுப்பாங்க காலப்போக்குன்னு சொன்னா பத்மா. அதே நேரத்துல பத்மாவை கல்யாணம் செஞ்சு தனக்கு ஆண்மை இல்லை என்று சொல்லி அனுப்பிவிட்டவனின் கைகளை பிடித்து கண்ணீரால் நனைத்துக் கொண்டிருந்தான் பத்மாவின் காதலன். எனக்காக எவ்வளவு பெரிய பழியை ஏத்துக்கிட்டு இருக்க, எப்படி உங்களுக்கு நன்றி சொல்வதுன்னே தெரியல. நானும் அவளும் ஒருவர் ஒருவர் உயிரா காதலிக்கிறோம். நான் அவளை முறைப்படி மணந்து கொள்ள விரும்பி அவளோட அப்பா அம்மா கிட்ட கேட்டேன். ஆனா அவங்க என்னுடைய பொருளாதாரத்தையும் சாதியையும் சொல்லி ஏற்கவில்லை. அவளுக்கு உங்களோட கல்யாணமும் பேசினாங்க. அப்போது நான் உங்களை சந்திச்சு பேசிய போது நீங்க சொன்னீங்க, உங்க பத்மா உங்களுக்கு தான், அதுக்கு நான் பொறுப்புன்னு. சொன்னதோடும் செய்தும் காட்டிட்டீங்க. நீங்க தெய்வம் சார். அதுக்கு அவர் சொன்னார், உங்களை மனமாற காதலித்து விட்டு என்னுடன் அவள் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்க்கை நடத்த முடியும்? அது நரக வாழ்க்கை. பல பெண்களின் வாழ்க்கை அப்படி அமைந்து விடுகிறது. இதில் எனக்கும் கொஞ்சம் சுயநலம்தான். என்னை பிடித்த பெண்ணை நான் கல்யாணம் செய்து கொள்ளலாம் அல்லவா? எது எப்படி இருந்தாலும் நீங்க எங்களுக்கு கண் கண்ட தெய்வம் சார்னு சொல்லி கண்ணீர் விட்டார் பத்மாவின் காதலன். அவனை ஆதரவோடு அணைத்துக் கொண்டு சொன்னார், ஓகே ப்ரோ, விரைவில் உங்கள் திருமணம் நடைபெற வாழ்த்துக்கள் என்று வாழ்த்தினார் அந்த நல்ல உள்ளம். கெட்டி மேளம் முழங்க வனிதாவின் கழுத்தில் தாலி ஏறிய போது கைகளை குப்பி கண்ணீர் மல்க பரவசம் அடைந்தாள் அவள். நீண்ட காலமாக எதிர்பார்த்து இருந்த ஒரு நிகழ்வு நடந்தேறி அது அவளை மெய்சிலிர்க்க வைத்தது. தன் வயதை ஒத்த நண்பர்களுக்கெல்லாம் திருமணமாகிய போது தனக்கு மட்டும் இன்னும் திருமணம் ஆகவில்லையே என ஏங்கிக் கொண்டிருந்தவளின் கனவு இன்று நிறைவேறி இருந்தது. தன்னுடைய நண்பர்களின் பிள்ளையை தூக்கி கொஞ்சிக் கொண்டிருந்தவளுக்கு அடுத்த வருடத்தில் தன்னுடைய பிள்ளையை தூக்கி கொஞ்ச முடியும் என்ற நம்பிக்கையும் கொண்டாள். இரு வீட்டார் சம்மதத்துடன் பேச்சு திருமணமாக நடைபெற இத்திருமணம் மிகவும் அழகாக நிறைவுற்றிருந்தது. மாலை வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்து முதலிரவு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்போது வனிதாவின் கையில் பால் சொம்பு கொடுக்கப்பட்டு அவள் முதலிரவு அறைக்கு அனுப்பப்பட்டாள். மனம் முழுவதும் பயம் நிறைந்த உணர்வுடனும் பதட்டத்துடனும் அறைக்குள் நுழைந்தாள் வனிதா. உள்ளே நுழைந்தவள் கதவை தாழ்பால் போட்டுவிட்டு நிமிர்ந்து பார்த்தாள். அலங்கரிக்கப்பட்ட கட்டிலில் வேட்டி சட்டையுடன் சந்திரன் இருந்தான். அவள் வருவது தெரிந்திருந்தாலும் அவளை அவன் திரும்பி பார்க்கவில்லை. அவனின் அந்த செய்கை வனிதாவை ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியது. ஆனாலும் அவனும் வெட்கப்படுகிறான் போல என எண்ணியவாறு அவனை நெருங்கினாள். அவன் முன்னால் போய் நின்றவள் கையில் வைத்திருந்த பால் சொம்பை அவனிடம் நீட்டினாள். அப்போது அவன் அதனை அருகே இருந்த மேஜையில் வைக்குமாறு விரல்களை காட்டி கூறினான். அதனால் அவன் கூறியது போலவே அவளும் செய்தாள். பின்னர் அவளுக்கு சற்று இடம் விட்டு நகர்ந்து இருந்து கொண்டான் சந்திரன். அவன் தந்த இடத்தில் இருந்து கொண்ட வனிதா அவனை ஏறெடுத்து பார்க்க வெட்கப்பட்டவளாக தலையை குனிந்தபடி இருந்தாள். அவன் ஏதாவது பேசுவான் என்று அவள் எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் அவனோ பக்கத்தில் இருந்த நூல் ஒன்றை எடுத்து வாசித்துக் கொண்டிருந்தான்.
கடைக்கண்ணால் அவனின் செயலை பார்த்த வனிதாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏன் இவர் இப்படி இருக்கிறார்? என்னாச்சு இவருக்கு? முதலிரவு கனவோடு வந்த என்னை உட்கார வைத்து விட்டு புத்தகம் படிக்கிறாரே, இப்ப என்ன செய்யறது? சற்று முன்னதான் தோழிகள் கணவனிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று வேடிக்கையாக அறிவுரை சொல்லி அனுப்பியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் சொன்னது போல் இங்கு ஒன்றும் நடைபெறவில்லையே என எண்ணிய போது வனிதாவின் மனம் வலிக்க ஆரம்பித்தது. பாதி பாலை குடித்துவிட்டு மீதி அவன் தரும்போது அதனை வாங்கி நீ கட்டாயம் குடிக்க வேணும், அதுலதான் விஷயமே இருக்கு, அதுக்குள்ள பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டிருக்கு, அதையும் சாப்பிடணும், அப்பதான் அது என்று தோழிகள் கிண்டலடித்து சொன்ன போது வெக்கப்பட்டிருந்தாள் வனிதா. ஆனால் இங்கே ஆரம்பமே நடக்கவில்லையே என்ற கவலையில் ஆழ்ந்தாள் அவள். அடுத்து என்ன செய்வது என்று யோசித்த வனிதா அவனை கூப்பிடவே பயந்தாள். எதுவுமே வேண்டாம் என்பது போல் புத்தகத்தில் மூழ்கி இருப்பவனை அழைத்து ஏச்சு வாங்கினால் என்னாகும் என எண்ணிக்கொண்டவள் அணிந்து வந்த நகைகளை கழற்றி வைக்க தொடங்கினாள். பின்னர் அவன் அருகில் வந்த வனிதா, உங்களுக்கு ஏதேனும் வேணுமா என்று தயங்கி தயங்கி கேட்டாள். அவளின் கேள்வியில் புத்தகத்திலிருந்து முகத்தை எடுத்த சந்திரன் ஒரு முறை அவளை பார்த்துவிட்டு மறுபடியும் புத்தகத்தை பார்த்தபடி, ஒன்றும் தேவையில்லை, நீ படு என்றான். ஆசையோடு உள்ளே நுழைந்தவளை நீ படு என்ற ஒற்றை வார்த்தையில் தூக்கி எறிந்துவிட்ட போது வனிதாவின் கண்கள் கண்ணீரால் நிரம்ப தொடங்கியிருந்தன. ச்சே, என்ன இவர் இப்படி சொல்லிட்டாரே, ஏன் இப்படி இருக்கிறார் இவர்? அப்போ என்ன கல்யாணம் செய்தது இவருக்கு பிடிக்கல போல, அப்ப ஏன் என்ன கல்யாணம் செய்தார்? அந்த நிமிடத்தில் நூற்றுக்கணக்கான கேள்விகள் வனிதாவின் முன் வந்து சென்றன. இவருக்கு என்ன பிடிக்கலையா, அல்லது யாரையும் லவ் பண்றாரா, அல்லது சினிமாவில் வர்றது மாதிரி இவருக்கு அதுல நாட்டம் இல்லையோ? அப்ப இவர், ஐயோ என் வாழ்க்கை நாசமா போயிருச்சே, நான் என்ன செய்வேன், இப்ப கழுத்துல வேற தாலி ஏறிடுச்சே, இப்ப நான் என்ன செய்யறது, அப்ப எனக்கு குழந்தை பாக்கியம் கூட கிடைக்காதா, ஐயோ அதுக்காகவும் தானே கல்யாணம் செய்ய வேணும் என்று ஆசைப்பட்டேன், இனி அதுவும் இல்லை என்றால் என்ன, அந்த பெயரை சொல்லி சொல்லியே சாகடிக்க போறாங்களே, ஐயோ. வாய்விட்டு கதறி அளவும் முடியாமல் உள்ளுக்குள் வைத்துக் கொள்ள முடியாமலும் மனதுக்குள் கதறிக்கொண்டிருந்தாள் வனிதா. சந்திரனுக்கு முதுகை காட்டிக் கொண்டவாறு ஒரு கழுத்து படுத்திருந்த வனிதாவின் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. காலையில் எல்லோரும் முதலிரவு நடந்ததா என கேட்டு கிண்டல் செய்யும் போது என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் விம்மி அழத் தொடங்கியிருந்தாள் அவள். அப்போது அவளின் இடைப்பகுதியில் ஏதோ ஊர்வதை உணர்ந்து அங்கே தனது கையை கொண்டு சென்றாள் வனிதா. அப்போது அவளின் கையில் அவனின் கை தட்டுப்பட்ட போது வெடுக்கென திரும்பினாள் வனிதா. அங்கே சந்திரனும் அவளின் முதுகை பார்த்தவாறு படுத்திருப்பதை கண்டு அதிர்ந்தாள். இப்போது இருவரின் கண்களும் ஒருவரை ஒருவர் பார்த்தபோது அவன் அவளை பார்த்து புன்னகைத்தான். அவனின் புன்னகை வனிதாவுக்கு கோபத்தை வரவழைத்தது. இவ்வளவு நேரமும் அமைதியாக இருந்து தன்னை அளவைத்து விட்டு இப்போது புன்னகை வேண்டி கிடக்குதோ என கடுமையாக கோபமுற்றாள். அப்போது அவனின் கை அவளின் இடுப்பை இறுக்கமாக பிடித்து கொண்ட போது அவனின் கையை தட்டிவிட்டாள் வனிதா. ஓ, இவ்வளவு நேரமும் என்னை அள வச்சுட்டு இப்ப இடுப்பு கேக்குதோ, போங்க அந்த பக்கம். கோபமாக முறைத்துவிட்டு திரும்பி படுத்துக்கொண்ட வனிதாவின் உடலின் குறுக்காக கையை போட்டு தன் நெஞ்சோடு இழுத்து கொண்ட சந்திரன் பேச தொடங்கினான். ஏ வனி, என்ன கோபமா? இங்க பாரு, என் உசுறு தானே.
கோபப்படலாமா? நான் உன் கூட கொஞ்சம் விளையாடி பார்த்தேன், அவ்வளவுதான். மற்றபடி நானும் தயார்தான் முதலிரவு கொண்டாட. இவ்வளவு நேரமும் தன்னை பலவாறு சிந்திக்க வைத்து அள வைத்து விட்டு இப்போது அவ்வளவும் நடிப்பு என்று சொல்லி சிரிக்கும் கணவன் மீது கோபம் இருந்தாலும் தனது கனவுகளை எல்லாவற்றையும் ஒரு நிமிடத்தில் சிதைத்து விட்டிருந்த அவனின் மீது அதிக கோபமடைந்த வனிதா தனது தலையணையை எடுத்து அவனை அடிக்கத் தொடங்கினாள். பாவி பாவி, கொஞ்ச நேரத்துல என் ஈரக்கொலையும் நடுங்கி போயிருச்சு, அவ்வளவுதான் எல்லாமே என்று நினைச்சு மனசே இடிஞ்சு போச்சு. உனக்கு இது விளையாட்டா இருக்கு, இருடா உன்ன. அவள் திரும்பவும் ஆனந்தமும் கண்ணீரும் ஒன்று சேர அவனை அடித்தாள். இப்ப பாருவனி, உங்களை போய் உன்ன என்று வந்துருச்சு. இதுதான் நான் எதிர்பார்த்தது. காதலித்து கல்யாணம் செஞ்சவங்க இப்படி சண்டை போட்டு முதலிரவை கொண்டாடுவாங்க. ஆனா பேசி கல்யாணம் செஞ்சவங்களால அப்படி செய்ய முடியாது. அதுதான் நாமளும் காதலிச்சு சண்டை போட்டு முதலிரவு கொண்டாட நினைச்சேன். அதுதான் விருப்பமில்லாத மாதிரி நடந்துகிட்டேன். இப்ப அது சரியா வந்துருச்சு. எப்படி என் ஐடியா? போடா, நீ சரியான மோசம். அதுக்காக இப்படியா? ஐயோ சாமி, முதலிரவும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம், நான் கீழேயே தூங்குறேன். செல்ல கோபத்துடன் கட்டிலை விட்டு வனிதா இறங்க நினைத்த போது அவளை பிடித்து இழுத்து தன் மார்பு மீது போர்த்தி கொண்டான் சந்திரன். விடுங்க என்ன, நான் கோபமா இருக்கேன் உங்க மேல. அவள் அதனை சொல்லி முடித்த போது அதற்கு மேலும் அவள் பேச முடியாமல் தனது இதழ்களால் அவளின் இதழ்களை கவ்விக்கொண்டான் சந்திரன். தாம்பத்திய உறவு என்பது இரு மனமும் இணைந்து மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. ஒருவரின் சம்மதமின்றி மேற்கொள்ளப்படும் உறவு வன்முறைக்கு சமமானது. இணையரை மகிழ்ச்சிப்படுத்தும் விதத்தில்தான் ஒரு குடும்ப உறவின் கால எல்லையும் தீர்மானிக்கப்படுகிறது. அழகான உறவால் அழகான குடும்ப மகிழ்ச்சி நீடிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.